எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அதனால எனக்கு என்ன பிரச்சனைனாலும் அவங்க மூலமா நான் அதுல இருந்து வெளியில வந்துடுவேன்.
ஆனா நீ அவங்களோட எல்லாத்தையும் பகிர்ந்துப்பியா?
எப்பவும் அவங்களோட சாப்பாடு, புத்தகங்கள், சிடி இப்படி எல்லாத்தையும் அவங்க கிட்ட இருந்து எடுத்துப்பேன்.
அதுக்கு பேரு பகிர்ந்துக்கிறது இல்ல. உன்னோட பொம்மையையோ இல்ல புத்தகங்களையோ அவங்க கிட்ட கொடுக்கணும்.
ஓ, எப்பயாவது தான். <laughs>
உன்னோட பொருட்களை சந்தோஷமா மத்தவங்களோட பகிர்ந்துக்கிட்டா உனக்கும் சந்தோஷமா இருக்கும்.
என்னால நம்பவே முடியல.
இந்த கதையை நீ பார்த்தேன்னா நீ கண்டிப்பா நம்புவ. எப்படி இந்த கஞ்ச பகிர்ந்துக்கிறதால கிடைக்கிற சந்தோஷத்தை உணர்ந்தான்னு நீங்க பார்க்க போறீங்க.
பகிர்தலின் நன்மையை அறிதல். ஒரு ஊர்ல தோனிராம் என்ற பெயரில் ஒரு கஞ்சன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு நாள் பான் கேக் சாப்பிடணும் போல இருந்தது.
பேன் கேக் வாங்கணும்னா அதுக்கு நிறைய பணம் செலவாகும். அதுக்கு பேசாம இதை நானே தயார் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்க அதை முகர்ந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொடுக்க வேண்டி வருமே. மொட்டை மாடிக்கு போய் தயார் பண்ணலாம், அதுதான் சரியான வழி. அங்கேயே சமைச்சு முடிச்சு சாப்பிட்டுருவோம்.
மொட்டை மாடியில தோனி பான்கேக்குகளை தானே தயாரித்தான். பிறகு அவை சூடாறுவதற்காக காத்திருந்தான். அப்பொழுது ஒரு சப்தம் கேட்டது.
ஓம் பவதி பிக்ஷாங் தேஹி.
ஐயையோ, நான் இப்ப அவருக்கும் இதுல இருந்து ஒன்னு கொடுத்தாகணுமே.
தோனிராம் ஒரு பான்கேக்கை பிரித்தெடுக்க முயன்றான். ஆனால் எல்லாமே ஒன்னோட ஒன்னா ஒட்டிக்கிட்டு இருந்தது. அவனால தனியா எடுக்கவே முடியல.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இப்ப ஒண்ணு கொடுக்கறதுக்கு பதிலா அவருக்கே எல்லாத்தையும் கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துரும் போல இருக்கே.
தோனிராம் தட்டோட அந்த துறவி கிட்ட போய் கொடுத்தான்.
எவ்வளவு வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க, இந்தாங்க.
இது எல்லாம் நான் சாப்பிடுறதுக்காக இல்ல. இது எல்லாமே புத்த மகானுக்கும் அவரோட சீடர்களுக்கும் தான். அவங்க எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஓஹோ, புத்த மகானுக்கா? என்ன மன்னிச்சிருங்க, அந்த விஷயம் எனக்கு சுத்தமா தெரியாது. நீங்க எடுத்துக்கிட்டு போலாம்.
உங்களுக்கு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னா நீங்க என் கூட தாராளமா வரலாம்.
மகான் புத்தரோட அருள் எனக்கு கண்டிப்பா கிடைக்கணும். தயவு செஞ்சு என்னையும் கூட்டிட்டு போங்க.
கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் மகானோட ஆசிரமத்துக்கு வந்துட்டாங்க. புத்த மகானும் அந்த பான்கேக்குகளை வாங்கி எல்லா சீடர்களுக்கும் கொடுக்க ஆரம்பித்தார். தோனிராமுக்கும் ஒரு துண்டு கிடைத்தது.
ரொம்ப நன்றி மகானே. என்ன ஒரு திருப்தியை இந்த கடவுள் எனக்கு கொடுத்திருக்காரு. நம்ம கிட்ட இருக்கிறத பகிர்ந்துக்கிறதுல கிடைக்கிற சந்தோஷம் எவ்ளோ பெருசுங்கிறத எனக்கு நேரடியா உணர வச்சிருக்காரு. நிஜமாவே இவர் ஒரு மகான் தான்.
தோனிராம் அந்த தட்டை பார்த்து அதிர்ந்தான்.
என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே. எல்லாரும் கேக் துண்டுகளை சாப்பிடுறாங்க. ஆனா தட்டுல கேக் இன்னும் கொஞ்சம் கூட குறையாம அப்படியே இருக்கே. இந்த மாதிரியான அற்புதத்தை என் வாழ்நாள்ல நான் பார்த்ததே இல்ல. எனக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத நாள் இதுதான்.
தோனிராம் விடை பெற்று வீட்டுக்கு திரும்பினான். இப்பொழுது அவன் மனம் திருந்திய புதிய மனிதன்.
நாளைக்கு என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எல்லாருக்கும் நான் பேன்கேக் செஞ்சு கொடுக்க போறேன்.
மைசர் கஞ்சன், டிசைபிள் சீடன், பிளெஸிங் ஆசிர்வாதம்.